بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى: أحسن كما أحسن الله إليك. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே ஏழைகள் பலகீனமானவர்கள் அதிகம் அதிகம் இருப்பார்கள். உம்மி மக்தூம் போன்ற கண் தெரியாத சஹாபிகளும் இருப்பார்கள். பிலால் ரலியல்லாஹு போன்ற அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்ட மக்களும் இருப்பார்கள். ஊரிலே ஏழை மக்களும் ரசூலுல்லாவை சுற்றி இருப்பாங்க. ரசூலுல்லா முதல்ல இஸ்லாத்தை கொண்டு வந்தபோது, இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்தபோது முதலிலே ஏற்றவர்கள் ஏழைகள். ரசூலுல்லாவுக்கு உதவியாக இருந்தவர்கள், அவர்களை சுற்றி இருந்தவர்கள் அத்தனை பேரும் பலகீனமான மக்கள். ரோம் நாட்டிலிருந்து வந்து சுஹைபு ரசூலுல்லாவுடைய அவையிலே இருக்கிறார். பாரசி நாட்டிலிருந்து வந்த சல்மான் பாரசி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி அமர்ந்திருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்திலே தான் மக்காவிலிருந்து இருக்கக்கூடிய குறைஷி குலத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள், அஷ்ராஃபுகள், உயர்ந்தவர்கள், அவங்க ரசூலுல்லாவிட்ட பார்க்க வர்றாங்க. வந்தால் ரசூலுல்லாவை சுற்றி இவங்க தான் உட்காந்துருக்கிறாங்க. அப்போ நபிகள் பெருமானாரை கூ கூப்பிட்டு சில விஷயங்களை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து உங்களோட இவர்களோடு சேர்ந்து அமர்ந்தால் வெளியில் எங்களை பற்றி என்ன பேசுவாங்கன்னா, அடிமைகளோடு சேர்ந்து அந்த நாட்டின் எஜமானர்களும் உட்காந்துக்குவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு சரி கேட்டகரி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்களுக்கு இழிவு. எனவே என்ன சொல்லு என்ன செய்யலாம் என்ன, உங்கள் கூட இருக்கிறவங்களை நீங்கள் விரட்ட வேணாம், அவங்களுக்கு ஒரு டைம், எங்களுக்கு ஒரு டைம், நாங்கள் வரும்போது அவங்க யாருமே உள்ளே இருக்கக்கூடாது. பொதுவாக ஏழ்மை என்பது அப்படிப்பட்ட ஒரு சூழலோடு பார்க்கப்படுகிறதா இல்லையா? இந்தியாவுக்கு அமெரிக்காவிலிருந்து பெரிய அதிபர்கள் வந்தால் என்ன செய்வாங்கன்னா, முதல்ல இந்தியாவினுடைய ஏழை பகுதிகளுக்கெல்லாம் டென்ட் கட்டுவாங்க, ஒரு பாலம் இது கட்டுவாங்க, சவுறு கட்டுவாங்க, தட்டி கட்டி அங்கே தெரியாத மாதிரி பார்த்து கொள்வார்கள். ஆனால் அதையும் தாண்டி மற்ற மேற்கத்திய ஊடகங்கள் இந்தியாவின் ஏழ்மை பகுதியை படம் எடுத்து போய் எல்லாத்துக்கும் காட்டும். நீங்கள் இன்னும் சின்னம் தேடி பார்த்தால் வளர்ந்த நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளில் பிளாட்பாரத்தில் வாழ்பவர்கள் பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு உண்டு.
அவர்கள் வீடற்றவர்களாக அங்கே தெருவில் இருப்பார்கள். அதுவும் அதனுடைய இன்னொரு பகுதி தான். வானுயர்ந்த கட்டிடங்களை காட்டுகின்ற பெரிய நாடுகள் அதனுடைய இன்னொரு பகுதி இப்படி இருக்கிறது என்பதையும் நாம் மறந்துவிட முடியாது. ஆனால் ஏழ்மை என்பது ஒரு இழிவான ஒன்றாகவே காலம் முழுக்க பார்க்கப்படுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசித்தார்கள் என்ன செய்வதுன்னு. குர்ஆன் ஆயத்து வந்துச்சு, வலா தத்ருதுல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி, காலையிலும் மாலையிலும் அல்லாஹுவை துதித்து கொண்டிருக்கக்கூடிய, உங்களோடு சர்வ சதாகாலமும் உங்களோடு இணைந்து நின்று கொண்டிருக்கக்கூடியவர்களை இந்த கொஞ்சம் பெரியவர்கள் வந்து சொன்னாங்கன்றதுக்காக வேண்டி விரட்டாதீங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஆயத்து, நீங்கள் ஏழைகளோடு இருக்க வேண்டும், அனாதைகளோடு இருக்க வேண்டும், வறியவர்களை ஆதரிப்பவர்களாக இருக்க வேண்டும், பலகீனமானவர்களுக்கு தோள் கொடுத்து கொடுத்து தூக்குபவர்களாக உயர்த்துபவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். உங்க ஸ்டைலை வந்து ரொம்ப பெரியவர்களோடு இருப்பதை போல மாற்றிக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு திருக்குர்ஆனுடைய வசனம் இறங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இப்படி உத்தரவிட்டான். பொதுவாக இது போன்ற வறியவர்கள் ஆதரிக்கப்பட வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பிறகு தங்களுடைய வாழ்நாள் முழுக்க அதே போன்று இருந்தார்கள். அஹீனி மிஸ்கீனா, என்னை நீ ஏழ்மையிலேயே வாழவை. அமித்தினி மிஸ்கீனா, ஏழையாகவே என்னை மௌத்தாக்கு. வஹ்ஷுர்னி மின் ஜுமரத்தில் மசாக்கீன், அதே போல மிஸ்கீன்களின் கூட்டத்திலே என்னை எழுப்பு என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள். எல்லா துவாவுக்கும் வேகமாக நம்ம ஆமீன்னு சொல்கிறோம். அஹீனி ஏழையாவே என்னை வாழ வைன்னு நம்ம துவா செஞ்சால் நம்ம பதில் சொல்ல மாட்டோம், ஆமீன்னு சொல்ல மாட்டோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை செய்தார்கள். என்ன அர்த்தம் இந்த உலகத்திற்கு? அதில் உங்களோடு கீழே இருப்பவர்களை மொத்தம் கவனிக்கணும். நீங்கள் அவர்களை ஆதரிக்கின்ற பண்பை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு வீட்டில் இருக்கிறாங்க. அப்போது ஒரு பெண்மணி தன் குழந்தைகளோடு அங்கே வருகிறார். யாசகம் கேட்டு வருகிறார், எது இருக்குதான்னு கேட்குறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னார்கள், என்கிட்ட பேரிச்சம்பழம் அந்த ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு, அதை கொடுத்தேன். அந்த அம்மா தான் சாப்பிடலை, அந்த பே ஒரு பேரிச்சம்பழம் தந்தேன், அந்த ஒரு பேரிச்சம்பழத்தை அந்த அம்மா சாப்பிடலை, தன்னோட ரெண்டு பிள்ளைகளுக்கு அது ரெண்டாக பிச்சு கொடுத்துருச்சு, அது பட்னியாக தான் போச்சு என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது போன்ற பெண்களுக்கு சதக்கா செய்தீர்கள் அல்லவா, நீங்கள் கொடுத்தது அரை அரை பேரிச்சம்பழம் தான் சொல்லாதீங்க. நீ இத்தக்கின்னார் வலவு பி ஷிக்கி தமரா, நீ நரகத்தை விட்டு தடுத்துக்க, உன்னை பாதுகாத்துக்கொள், அரை பேரித்தம்பழத்தை கொடுத்தாவது என்று சொன்னார்கள்.
ஒரு சின்ன ஒரு பகுதி தான் நீங்கள் ஏழைகளை ஆதரிக்கிறீர்கள் என்று வந்து விடுகின்ற போது அது உங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றுகின்ற ஒரு பெரிய அரணாக மாறிவிடுகிறது என்பது இங்கே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிற செய்தி. பலகீனமானவர்கள் என்று வந்து விடுகின்ற போது ஆதரவு கரங்கள் வேண்டும். இன்றைக்கு உலகளாவிய அளவிற்கு அந்த பண்பு இருக்கிறது என்பதைத்தான் நாம் பலஸ்தீனிலே பார்க்கிறோம். நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் அந்த மக்களை ஆதரிக்கிறது. அவங்களுக்கு தனி நாடு கொடுங்க, அவர்கள் பூமியில் அவர்களை தனியாக வாழ வையுங்கள் என்று உலகம் முழுக்க நேற்றைய தினத்தில் நாம் பார்க்கிறோம். முஸ்லிம் நாடுகளில் மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாத நாடுகளிலும் கூட அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற அந்த உரத்த குரல் வருகிறதை நாம் சந்தோஷத்தோடு அணுகுகின்றோம். பலகீனமானவர்களா அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும். ஐம்பத்தஞ்சு நாடு அறுபது நாடுகளிலிருந்து உணவுப் பொருளை எல்லாம் ஏற்றிக்கிட்டு அந்த மக்களை நோக்கி கப்பல்கள் வந்து கொண்டிருந்தது என்பதை கடந்த வாரங்களிலே பார்த்தோம். இன்றைய தினத்திலே காசா ஒப்பந்தம் கையா க கையெழுத்தாயிருக்கிறது. இரண்டு ஆண்டுகள் அந்த மக்கள் பட்ட கஷ்டங்கள், துயரங்கள், உலகத்தில் ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு இவ்வளவு பெரிய அழிப்பு அங்கே தான் நடந்திருக்கிறது. இன அழிப்பு அங்கே நடந்து முடிந்திருக்கிறது. இலங்கையிலும் கூட இன அழிப்பு நடந்தது. ஆனால் வெளியே சொல்ல பயந்து பயந்து அப்படியெல்லாம் இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டே இதே போன்ற ஒரு மக்கள் தொகை அங்கே மடிந்தார்கள். ஆனால் இது அப்படி இல்லை, லைவ் காட்சியாக ஒரு வளர்ந்த சமூகம் ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை எப்படி அழிக்கிறது என்பதை என்பதற்கான பாடம். உணவுகள் பப்ளிக்காக வழங்குறாங்க, எல்லாரும் வந்து வாங்கும்போது அந்த இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டது. பதினெட்டாயிரத்தி ஐநூறு குழந்தைகள் மரணித்திருக்கிறார்கள். எழுபதாயிரம் பேர் என்பது அவர்கள் எண்ணிய கரெக்டான எண்ணிக்கை. ஆனால் எண்ணப்படாது பல சடலங்கள் கட்டிட இடிபாடுகளுக்குள் இல்லை இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது என்று அங்கிருந்து வருகிற செய்திகளை நாம் கேட்கிறோம். ஆனால் உலகத்தில் ஒருமித்த குரல் எழுந்திருக்கிறது. இத்தனை நாடுகள் அவர்கள் தனி நாடாக அவர்கள் அவர்கள் தரப்பட வேண்டும், அவர்களுக்குன்னு ஒரு பூமி இருக்க வேண்டும், அது ஒரு தேசிய இனம், அந்த நாட்டில் பூமியில வாழ்ந்தவர்கள். அதிகாரம் யாருக்கு என்பதுதான் அங்கே போட்டி. நீங்க ஆட்சி செய்ய நீங்க ஆட்சி செய்கிறதா, நாங்க ஆட்சி செய்கிறதா? அங்கே சொல்லப்படுகிற செய்தினா ரெண்டு ஆட்சி இருக்கிறது. ஒன்று யூதவர்களுக்கான தனி இஸ்ரேல், அதை தனியாக கொடுங்கள். பலஸ்தீன் என்பதை ஒரு தனி நாடாக அறிவித்து இறையாண்மை மிக்க தனித்துவமான அவர்கள் நாட்டை அவர்கள் ஆளுகின்ற ஒரு நாடாக அவர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் சொல்லி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த பலகீனமானவர்களை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இந்த உலகத்திற்கு வந்திருப்பது மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வறியவர்களுக்கு தோள் கொடுப்பதை, அவர்களை ஆதரிப்பதை, அவர்களோடு இருப்பதை தங்களின் வாழ்நாள் பணியாக மேற்கொண்டார்கள் என்பதுதான் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த படிப்பினைகளாக இருக்கின்றன. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
தயவுசெய்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தாருங்கள். Please subscribe this YouTube channel. Thank you.